இதோ கருப்பாக இருக்கார் அவர் தான், இதோ தொப்பையும் தொந்தியுமா இருக்காரு, சொட்டையாக இருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு அடையாளம் கொடுத்தா அது உண்மையாக இருந்தால் கூட கேட்குறவன் என்ன நினைப்பான், அவன் எப்படி சொல்கிறான் பாரு. இப்போ கில்ட்டு வாங்கி போட்டுன்னு சுற்றுற ஊரில் வாழ்கிறோம் நம்ம. நகை சொல்கிறேன், விற்கிறவனுக்கும் தெரியும், வாங்குறவனுக்கும் தெரியும், பார்க்குறவனுக்கும் தெரியும். ஆனால் ஏதோ ஒன்று இருக்கணும் கழுத்தில், காதில், மூக்கில். அது இல்லைன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். வாழ்க்கையினுடைய யதார்த்தம் சொல்கிறேன். இதுங்க போயிட்டு நேராகவே போய் அவங்கள அனுப்பிடும். அதில் ஒருத்தன் கூட கேட்கல, எங்களுக்கு என்ன சோத்துக்கு வழியில் இருந்துட்டு நாங்கள் இங்கே வந்தோம் நினச்சியான்னு. அதுதான் உபதேசம் அவங்களை ஸ்திரப்படுத்தி இருக்குது. உபதேசம் ஜனங்களை ஸ்திரப்படுத்திச்சு தவிர கூட இருக்கிற இந்த முண்டங்களை சரி பண்ணல. இது வேற என்ன சொல்கிறது? டே கம்முன்னு இருக்கடா. இப்போ ஜனம் திரள் சேர்க்கறது இல்லை, இயேசுவின் ஊழியம். உபதேசிக்கிறார், மனதுருகி உபதேசிக்கிறார். அது வந்து அங்கே சரியாயிடுச்சு, க்ரௌடு சரி பண்ணியாச்சு, பலிபீடம் பாழா போச்சு. புரியுதா சொல்றது என்னன்னு? இதுங்களுக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்கறது? கூட வச்சு சாப்பிட்டாச்சு, கூட வச்சு படுத்தாச்சு, கொஞ்ச நேரம் என்னை படுக்க விடல, புயல் வீசி, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு சித்தம் இல்லையா? ஐயோ எம்மான் கத்தின்னு ஓடி வந்து அழுதுங்கன்னு ஒப்பாரி வச்சுன்னு உங்களுக்கு அற்ப விசுவாசிகளே. இந்த மாதிரி நம்ம லெவல் இந்த லட்சத்தில் இருக்குது. அப்புறம் பெரிய இது மாதிரி நெஞ்ச நிமித்தின்னு போய் அந்த க்ரௌடு முன்னாடி நிற்கிறது. அங்கேருந்து ஒரு தகப்பன் வரான், புள்ள பேய் பிடிச்சின்னு இருக்குது. இந்த பேயில் மாட்டிக்குவான் ஊழியக்காரன். இல்லாத இருக்கிறதையும் பேயின்னு சொல்லுவான், இருக்கிற பேயை ஓட்ட தெரியாது. ஏதோ அந்த இடத்துல இவங்களால முடியல. ரொம்ப நாள் ஊரோடு இயேசுவோட உபவாசிச்சிருந்த மாதிரியும் ஏன் எங்களால் ஓட்ட முடியல இயேசுவை கேட்குறாங்க. இது என்னடா தொழில் ரகசியமா இது சொல்லிக் கொடுக்கறதுக்கு? அடுத்து நீ போய் கடை ஆரம்பிக்க போறியா, இல்லை அடுத்தது எதுனா தனியாக ஒன்று என்ன ஆரம்பிக்க போறியா? உங்கள் அவிசுவாசனால் தானே. இது ரொம்ப பாவம். இயேசுனை தொட்டு என்னையும் சேர்த்து சொல்கிறேன், வச்சுன்னு இருக்காரு. வேற எவனா இருந்தால் அடிச்சு அவன் அவ்வளோதான், அவன் ஒன்று மாய்ச்சின்னு இருப்பான், இல்லை என்ன மாய்க்கிற அளவுக்கு என்ன பண்ணியிருப்பான். ஒன்று என்னை கொண்டு போட்டிருப்பான், இல்லை அவன் தற்கொலை பண்ணின்னு இருப்பான். நான் மட்டும் யோகியன்னு சொல்ல, நம்மளுக்கு அறிவு கம்மி, ஆற்றல் கம்மி, ஆனால் மனசு மட்டும் பெரிய இது நினப்பு. எனக்கு சொல்கிறேன், இப்போ பெரும்பான்மையான சீடர்கள் இன்னைக்கு உயிர்த்ததுனால இன்னைக்கு மாற்றுறதே சீடர்கள் தான். குடு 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 குடுன்னு ஓடுறது. பேதுரு இயேசு மேல இருக்க ஆசை, போய் எருசலேமுக்கு போயான்னு சொன்னதை மறந்தாச்சு. வார்த்தை புறக்கணிக்கப்படுகிறது. தேவனுடைய வார்த்தை, ஒரு பெண்ணினுடைய வார்த்தை மிகைப்படுத்தப்படுகிறது, பிரஸ்தாபப்படுத்தப்படுகிறது. இதை வந்து உலகம் முழுதும் என்ன சொல்கிறாங்க, அந்த அம்மா ஒரு பெண் தான் போய் எல்லாம் நற்செய்தியெல்லாம் அறிவிச்சு, அது நற்செய்தி இல்லையா? நற்செய்தினே எழுதப்பட்டிருக்கட்டும். உனக்கு தீர்க்கதரிசிக்கும் மேலான ஒரு தேவன குமாரன்.